Jewellery ஷாப்பில் வந்திருக்கோம், ஹேம்பாக் ஜுவல்லரிஸ். நம்ம உள்ளே போயிட்டு இந்த கைவண்ணத்தில் என்னென்ன பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நாங்கள் உள்ளே போகலாம், சரியா? இப்போ உங்களுக்கு விஷயம் காட்டுறேன். இந்த ஒரு அந்த லாக்கெட் பண்ணுறதுக்கு மட்டுமே வந்து 2 days ஆச்சா. இது எத்தனை நெல் இருக்குன்னு நம்ம எண்றதுக்கே நம்ம எத்தனை நாள் ஆகும் உங்களுக்கு. எப்படி தான் பாவம் பண்ணுறாங்க. சரி, இங்கே பாருங்கள், அந்த க்ளோஸ்அப் ஷாட்டில் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், என்ன மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது மட்டுமே அவங்க செய்யறதுக்கு 2 நாள் ஆயிருக்குன்றாங்க. இந்த நடுவில் இந்த இது மட்டும், இது வந்து மணி தானே, பீட்ஸ்.
ബീഡ്സ് ആണ്.
ஓகே, இதை பாருங்க, நெல்லால் செய்யப்படுது. நம்ம ஒரு விஷயத்தை நம்ம வந்து சர்வ சாதாரணமாக வந்து நம்ம சொல்கிறோம். ஆனால் அதுக்கான இதை மட்டுமே செய்யறதுக்கு 2 நாளாக. இதை பாருங்கள், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. இது ப்ரைஸ் என்ன மேடம் வரும்? இது
2000 റേഞ്ച് വരും.
அவ்வளோதான் வரும், 2000 ரூபா தானா? 2 நாள் உழைப்புன்றீங்க இதுவே. வா, சூப்பர் மேம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் என்ன மாதிரி இருக்குது நெல்லை பண்ணது. 2000 ரூபா அந்த செயின். நான் வந்து தங்கத்தில் போட்டாலும் போடுவேன், இல்லைன்னா கவரிங்கில் போட்டாலும் போடுவேன். இப்படி இப்படி சொல்லிட்டு இருக்காதீங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு மதிப்பு கொடுங்க, ஓகேங்களா? அதுதான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்ல வந்தேன், சொல்லிட்டேன். இந்த மாதிரி விஷயத்துக்கு மதிப்பு கொடுங்க. அவங்களுடைய பொறுமை தான், உங்களுடைய பொறுமை தான் கெடுத்து காட்டுது, வேறு ஒன்றுமே கிடையாது. எவ்வளோ பொறுமை இருந்தால் இதை பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு மாடல் இது பாருங்க. இது வந்து கீழே இருக்கிறது பேப்பர், அது அடியில் இருக்கிறது canvas பேப்பர்னு சொல்கிறாங்க.
Canvas
ஓகே, அதோ பாருங்க, இந்த பேப்பர்ஸில் வந்து அவங்க ஸ்டிக் பண்ணியிருக்காங்க. ஸ்டிக் பண்ணி ஒவ்வொன்றும் இந்த முத்தெல்லாம் ரொம்ப அழகாக வச்சு இது வந்து ஃபினிஷிங். இது வந்து இதே போல் செயின் இந்த சைடில் வரும் இல்லையா?
back chain adjustable.
back சைடில் வரும். Adjustable chain வரும். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஒரு முக்கியமாக ஒரு ட்ரெடிஷ்னல் ஒரு இடத்துக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா பட்டா சொக்கா அதெல்லாம் போட்டுன்னு போனீங்கன்னா இந்த மாதிரி போட்டுன்னு போங்க, உங்கள் மரியாதை தனியாக மேலே ஏறும். கரெக்ட் தான் நான் சொல்கிறது? ஓகே, வேறு என்ன மேடம் பண்ணிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் இதே தான் சேம் தானே? இதெல்லாம் வேறு டைப்ஸா?
Beads. ഇത് ഗ്ലാസ് ബീഡാണ്.
இதெல்லாமே கிளாஸ் டெரக்கோட்டா.
ഗ്ലാസ്. ഇത് ടെറാക്കോട്ട, കളിമണ്ണ് ഉപയോഗിച്ചു.
ஓ, டெரக்கோட்டா களிமண்ணில் பண்ணது. அதே மாதிரி அங்கே இருக்கிற அந்த மேன், அது ஒரு ஒரு ஓகே, அது ஆதிவாசின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி டைப்பா இல்லை டான்ஸ் கேரளாவுடைய பாரம்பரியம் அது?
അതും കളി സൂഫി ഡാൻസർ. സൂഫി ഡാൻസ് അല്ല, North Indian type.
North Indian type. Okay, இந்த மாதிரி டான்ஸ். இது எல்லாமே டெரக்கோட்டா. ஏ டெரக்கோட்டா தானே?
Terracotta.
வா அப்பா சாமி, இதெல்லாம் செய்யறது என்ன டெரக்கோட்டால இப்படி ஒரு மணிலாம் நான் இப்போ தான் இங்கே தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். Super ma'am, super. இதெல்லாமே இங்கே தான் இருக்குது. ஓ சூப்பர். இங்கே பாருங்க சிவனை டெரக்கோட்டாவில் எங்கே போய் உட்காந்துட்டு இருக்காருன்ட்டு. சூப்பர். இதெல்லாம் என்ன ப்ரைஸ் மேடம்? இந்த சிவன்லாம் வரும் 800 அவ்வளோதான் வரும்.
800, 800, 600 അങ്ങനത്തെ റേഞ്ച്.
கிருஷ்ணர் இதான் ராதே கிருஷ்ணா, ரைட்?
ആ, രാധാകൃഷ്ണൻ.
ராதே கிருஷ்ணா, பியூட்டிஃபுல். இது எல்லாமே சேம் அந்த 800 ருபீஸ் ரேஞ்சில் வரும்.
800 rupees.
Okay fine friends, வந்தீங்கன்னா விடாதீங்க இந்த ஷாப்பு. இதை வந்து ஒரு பீரியடில் இங்கே போட்டிருக்கீங்களா இல்லை எப்பயுமே இருக்குமா?
எப்பவுமே.
எப்பவுமே இருக்கும். Fine fine. எப்பயுமே வந்து இது போல் அழகான விஷயங்கள் இங்கே வந்து ராஜா ராணி போல். இது நான் ஒரு எங்கேயோ கேள்வி பார்த்த மாதிரி இருக்குது. ஒரு திட்டு நேரத்துக்கு வரல. இது வந்து யானை மேலே சவாரி செய்கிற போல் இருக்குது. இந்த கேரளா ஆர்ட் கிராஃப்டில் வில்லேஜில் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே இந்த விஷயங்கள் இங்கே எங்கே எப்போ வந்தாலும் இருக்கும். வந்தீங்கன்னா மறக்காமல் கேரளா விசிட் பண்ணுறது உங்களுக்கு பிடிச்சமான விஷயத்தை இங்கே வந்து வாங்கிட்டு போங்கன்றதான் என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோள். இங்கே தூரத்துலேருந்து அப்படியே காமிக்கிறோம் பாருங்கள். பல விதமான ஒரு ஏன்னா நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு மாலுக்கு போய் பார்த்தாலோ இல்லை வந்து நீங்கள் சில இடங்களை நோட்டீஸ் பண்ணாலும் இந்த மாதிரி விஷயங்கள் வேறு இங்கே இருக்குமா எனக்கு தெரியல. இங்கே வந்து நான் பார்த்ததே வந்து முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு வர்றதுக்கு போனீங்கன்னா எல்லாருமே உங்களுக்கு நோட்டீஸ் பண்ணுவாங்க, இது எங்கேப்பா எடுத்த, எங்கே எடுத்த அப்படின்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அது ரொம்பவே ஒரு புதுசாக இடத்துக்கு வரும்போது ஒரு விஷயத்தை வாங்கிட்டு போனால் ஞாபகார்த்தமாக அது இருக்கும். அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. ரேட்டு டிஃப்ரெண்ட், உங்களுக்கு வந்து ரேட்டு 2000 சொன்னீங்கல்ல, அது ஃபிக்ஸடாக இல்லை கம்மி பண்ணுவீங்களா?
ആ, ഫിക്സഡ് റേറ്റ്സ് ആണ്. കാരണം എല്ലാ പ്രോഡക്ട്സിനും ബാർകോഡ് ഉണ്ട്.
ஓகே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த ஃபிக்ஸட் ப்ரைஸ் தானாமா, அதை குறைக்க மாட்டாங்களாம். ஏன்னா அவங்க ஒர்க் இப்போ சொன்ன மாதிரி 2000 தான் சொன்னாங்க. ஆனால் ஒரு அந்த விஷயம் பண்ணுறதுக்கு 2 நாள் ஆகுமா. அப்படின்னும் போது அதெல்லாம் குறைக்காதீங்க. கஷ்டப்பட்டு அவங்க பொறுமைக்கு, அந்த பொறுமைக்கே தான் அந்த காசு. ஸோ பண்ணுங்கன்றதை கேட்டீங்கன்னா இங்கே வந்தபோது இந்த விஷயங்களை, இந்த வீடியோ எத்தனை பேர் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னு தெரியாது, பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வந்தீங்கன்னா வாங்கிட்டு போங்க. Thank you. இப்போ நம்ம அடுத்த ஒரு இடத்துக்கு நம்ம போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பூரம் கிராஃப்ட் அப்படின்னு சொல்லி இருக்குது. இந்த யானைக்கு மேலெல்லாம் அந்த முகப்பு போடுவாங்கல்ல, இங்கே தான் இருக்குது. வாங்க பார்ப்போம். இங்கே பாருங்கள், யானைக்கு போடுற அந்த முகப்பு.
ഇത് ആനക്ക് പോடுறது നെയ്യ്. അത് ഡെക്കറേഷൻ പർപ്പസ്.
யானை டெக்கரேஷன் பர்பஸ் அது.
യാ, ആനയ്ക്ക് ഇടുന്നത് സെൻട്രൽ കിടക്കുന്നതാണ്.
ஓகே,
Metal with gold plated, original one.
சென்டரில் இருக்கிறதா? O, metal. Okay, இது வந்து டெக்கரேஷன் பிளேஸ்.
ആ, ഫൈബർ നെറ്റിപ്പട്ടാണ്.
இது எங்கே ஃபைபர்? இது எங்கே பிளேஸ் பண்ணுவாங்க? ஹால்லையா?
Hall, living area, puja room, small size ഒക്കെ പൂജ റൂമിലൊക്കെ.
Living area, Puja. Okay okay okay, serious. இது என்ன மேக் மேம் இது?
Fibre.
Fibre. Wow, beautiful. என்ன ப்ரைஸ் மேம் வருதெல்லாம்?
ഇത് വന്നിട്ട് 14,000 സംതിങ് വരും.
14,000.
യാ, 1600, 2600.
Okay, this one. இது ரெண்டும் எந்த நம்ம வீட்டில் என்ன எங்கே பூஜைக்கு தான் யூஸ் பண்ண முடியும்? பூஜை
ആ, ഇത് രണ്ടും ഡെക്കറേഷൻ പർപ്പസിനാണ്. ഇത് നമ്മൾ പൂജയ്ക്ക് നമ്മൾ ഇതിൽ റെപ്രസെൻറ്റ് സം ഗോഡ്സ് ഉണ്ട്.
decoration purpose.
Lakshmi, Saraswati, Brahma and god Ganesh. It's a symbol of Shiva.
Okay.
അത് നവഗ്രഹങ്ങൾ ഉൾക്കുന്നുണ്ട് വലിയ ഫീറ്റിൽ.
Oh super.
Thank you ma'am. முதல் முறையாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டேன்.
ഓക്കെ,
ஸோ இந்த இங்கே இருக்கிற பர்பஸும் அது சேம் தான்.
ആ സെയിം தான்.
ஸோ இது வந்து சிவா, இது வந்து Lakshmi, Saraswati,
വെട്ടിക്കൂട്ടത്തിൽ ഈ റെപ്രസെന്റേഷൻ എല്ലാം. No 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 no. This is Lakshmi, Saraswati, Brahma, Ganesh.
Ganesh, Shiva.
This is symbol of Shiva.
Super ma'am. இது this one is the யானைக்கு ஃப்ரண்ட்டில் போகிற முகப்பு.
This one is used to decorating elephant festival time.
Okay okay.
This like this.
Ah yeah yeah yeah.
The original is made in metal with gold plated.
Oh
Yeah. ഇതൊക്കെ ഡെക്കറേഷൻ പർപ്പസിന് യൂസ് ചെയ്തേക്കുന്നത്. പക്ഷേ ഇതിന്റെ റെപ്രസെന്റേഷൻ എല്ലാം അതേപോലെയാണ് വരുന്നത്. പക്ഷേ ഈ മെറ്റീരിയൽ വന്നിട്ട് ഫൈബറിലാണ്.
ம் ஃபைபரில். Okay. Guruvayur, right?
Yeah,
Guruvayur. Wow, it's beautiful.
തിടമ്പെന്ന് പറയും.
Thiruvananthapuram. Okay. Wow wow. <laughs> Krishna Krishna
ഉണ്ണിക്കണ്ണനാണ്.
Unnikannan. ஓ, இது இந்த பக்கம் ரெண்டு பக்கம் இது வந்து என்ன மேக் அது?
അത് വുഡാണ്, വൈറ്റ് വുഡാണ്.
ஒயிட் வுட்டு.
ആ
தந்தம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒயிட் வுட்டு. பட் அது சிம்மாசனம். பட் இந்த சிம்மாசனத்துல இருந்து இப்போ நமக்கு எதை வேணால் ப்ளேஸ் பண்ணலாம் இல்லையாங்க?
ആ അതെ അതെ, അത് ഞാൻ ഡെക്കറേഷന് വേണ്ടി ഞാൻ എടുത്ത് വെച്ചേക്കുന്നതാണ്. ഇത് സെപ്പറേറ്റഡ് ആണ് തിടമ്പ്.
ஓ, நீங்கள் பண்ணது தனியா?
ആ,
ஓ ஃபைன் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது வந்து அது வந்து வுட்டில் பண்ணியிருக்காங்க, ஒயிட் வுட்டில் தந்தம் மாதிரி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இவங்க கைவண்ணத்தில் பண்ணக்கூடிய டெக்கரேஷனில் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஒரு சிம்மாசனம். நம்ம இந்த இடத்துல நமக்கு பிடிச்ச கார்டு எது வேணால் நம்ம இங்கே ப்ளேஸ் பண்ணலாம். என்ன ப்ரைஸ் மேம் வரும் இது வரைக்கும்?
നമ്മുടെ പ്രൈസ് വന്നിട്ട് തിടമ്പ് മാത്രം 913 വരും, 930.
ஆல்மோஸ்ட் 1000 ருபீஸ் கிடையாது.
ആ അതെ അതെ.
Okay fine, super.
ആനക്കൊമ്പ് almost 5300.
5300 வந்து யானை கொம்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் வுட்டில் பண்ணது, தந்தம் கிடையாது. பட் அந்த சிம்மாசனம் ரொம்பவே சூப்பராக இருக்குது. 1000 ருபீஸ் வருது. இங்கே வந்து கிருஷ்ணருடைய கோரிஸ் ரொம்ப அழகாக சூப்பராக பண்ணியிருக்காங்க.
പൂറീസ്
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா
Mahabali
Mahabali
Onam special.
Onam special. இவரால் தான் வந்து வாமனனே பிறந்தார், அவதாரம் எடுத்தார். ஓ கியூட் மேம், இங்கே செம்ம சூப்பராக இருக்கு. கணேசா, so beautiful.
இங்கே கதகளியில் பண்ணியிருக்கீங்களா? கதகளி
കഥകളി വേറെ സ്റ്റുഡിയോയിലുണ്ട്.
வேறு ஸ்டைலில் உண்டு. ஓகே, என்ன ப்ரைஸ் மேம் வருது இது?
840, 840.
840. இது என்ன மேக்? இது வந்து fibre poly marble.
No, poly marble.
Okay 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 okay. Poly marble தண்ணியில் போட்டாலும் ஒன்றும் ஆகாது, வாட்டரில் போட்டாலும் ஒன்றும் ஆகாது.
No,
No. Okay okay fine. Super.
തറയിൽ വീണ പൊട്ടും,
<laughs>
മാർബിൾ അല്ലേ.
ஆஹா, நைஸ். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஒரு பிடிச்ச விஷயம், நம்ம பிடிச்ச ஒரு இடத்துக்கு வரும்போது ஒரு சந்தோஷம் தானாக ஏற்படும். எனக்கு இங்கே இருக்கிறதெல்லாம் பார்க்குறச்சு எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒவ்வொன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம வீட்டில் நவராத்திரி வைக்கிற வழக்கம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மாலாம் இங்கே கூட்டிகிட்டு வந்தோன்னா விடவே மாட்டாங்க, எது எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் வந்து மனசு கவரக்கூடிய விஷயம் எல்லாமே இங்கே இருக்குது. அதுவும் இந்த சிம்மாசனம் வந்து வேறு லெவலில் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஒரு நம்ம விக்கிரகம் வச்சுருந்தோம் அப்படின்னா அதை நீங்கள் அதில் ப்ளேஸ் பண்ணி நீங்கள் வச்சிங்கன்னா தனியாக தெரியும். ஒரு அந்த விஷயம் வந்து நீங்கள் ஒரு தனியாக எடுத்து கொடுக்கும். அந்த சிம்மாசனம் ரொம்பவே நல்லாயிருக்கு. அது வந்து 900 சம்திங் சொல்கிறாங்க, ஆல்மோஸ்ட் 1000 ருபீஸ் சொல்கிறாங்க. வேணுன்றவங்க வந்து கரெக்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு இத்தனை நாள் விஷயம் தெரியாத விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரண்ட்டில் வந்து காமிச்சாங்க இல்லையா, அதில் வந்து பிரம்மா நெத்தி பட்டம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்வதி, சரஸ்வதி, லக்ஷ்மி இதெல்லாம் சொல்லி அவங்க சொன்னது விஷயம் வந்து இன்றைக்கி தான் விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
നെറ്റിപ്പട്ടം, നെറ്റിപ്പട്ടം, ലക്ഷ്മി, സരസ്വതി.
நம்ம பார்ப்போம் ஜஸ்ட் ஓ அப்படியான்ட்டு போயிடுவோம். ஆனால் இன்றைக்கி வந்து அவங்க மூலியமாக அந்த விஷயத்தை நான் கற்றுக்கிட்டேன். ஒன்று ரொம்பவே நல்லா இருக்கு. இங்கே எலிஃபெண்ட்லாம் பாருங்கள். அதாவது சில சொல்லுவாங்கல்ல, காஷ்மீர் போனால் தான் குங்குமப்பூ வாங்கணும், அந்த மாதிரி இங்கே வரும்போது கேரளாவுக்கு வரும்போது இங்கே இருக்கவங்களுக்குன்னு சில விஷயம் இருக்கும். அது இங்கே கலெக்ட் பண்ணால் தான் வந்து ஒரிஜினாலிட்டியாக அதை காட்டிலும் அந்த ஒர்க்கு அவ்வளோ நீட்டாக இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நான் vlog பண்ண என் சேனல் விஷயமாக தான் வந்திருந்தேன். நான் நெக்ஸ்ட் மந்த் என் ஃபேமிலியோட வரச்சு கண்டிப்பாக வந்திருந்தேன். கண்டிப்பாக எங்கள் அம்மா கிட்ட அதை எடுத்து கண்டிப்பாக எடுத்துருவாங்க. ஸோ எங்கள் அம்மாவோட வரும்போது நம்ம பார்க்கலாம். ஸோ வந்தீங்கன்னா இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள், ரொம்பவே நல்லா இருக்குது. எஸ்பெஷலி ஏன்னா ரொம்ப டச் பண்ணுறது வந்து இந்த சிம்மாசனம். அதுவும் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இந்த யானை தந்தம் வந்து உட்டில், ஒயிட் உட்டில் பண்ணியிருக்காங்க. ஃபினிஷிங் ரொம்பவே நல்லாயிருக்கு. வந்து நான் கலெக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க நம்ம இங்கேருந்து அடுத்த இடத்துக்கு போகலாம். மேடம் ரொம்ப ரொம்ப நன்றி சொன்ன விஷயத்துக்கு. Thank you ma'am. So வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இங்கேருந்து நம்ம அடுத்த இடத்துக்கு நம்ம இங்கேருந்து பார்க்கலாம்.
இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பூரம் கிராஃப்ட் வந்திருக்கோம். நம்ம இப்போ நெக்ஸ்ட் இடத்துக்கு நம்ம போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரமணம் கண்ணாடி கிட்ட வந்திருக்கோம். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பார்க்கறச்ச ஒரு கிளாஸு இந்த மாதிரி கையில் வச்சுட்டு மேக்கப் போடுற மாதிரி தான் இருக்குது. பட் அதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து நம்ம உங்கள் அலப்புழா அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா கேரளாவில், அந்த கேரளாவில் உடைய ஸ்பெஷல் வேர்ல்டுலேயே இந்த ஒரு இடத்துல தான் இந்த ஒரு கண்ணாடி பிம்பம் செஞ்சுட்டு இருக்காங்க. அது என்னப்பா அப்படின்னு பார்க்கும்போது இங்கே டின் அண்ட் காப்பர் இது ரெண்டும் உலோகமும் சேர்ந்து செய்யப்பட்ட பாலிஷால் செய்யப்பட்ட மிரர், ஒரு கண்ணாடி. இதில் வந்து விசேஷம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இங்கே இருக்க இந்த கண்ணாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கண்ணாடிக்கு ஒரு ஃபேமிலி லிங்க் இருக்குமா, அவங்க மட்டுமே அதை அறிஞ்சிக்க முடியுமா. இந்த ஃபேமிலினா என்னப்பா, இப்போ என் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா இருக்காங்க அப்படி இருக்காங்க, அந்த ஃபேமிலினா அது கிடையாது. இந்த கண்ணாடிக்குள்ள ஒரு மறைமுகமாக இருக்கப்பட்ட ஒரு ஃபேமிலி தொடர்பு இருக்கும்னு சொல்கிறீங்க, கரெக்டாக? கண்ணாடியோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த மிரர், இந்த கண்ணாடியை நம்ம வீட்டில் வைத்திருந்தோம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு பங்கு என்ன அப்படின்னா இதை வந்து பூஜை செய்யக்கூடிய இடங்கள்ல இதை வைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து இந்த வீட்டில் கிரகணம் பிடிச்சாலோ இல்லை வந்து வீட்டில் தீபாவளி பண்டிகை இந்த லக்ஷ்மி பூஜைலாம் பண்ணாங்கன்னா பார்த்தீங்கன்னா கண்ணாடி வழியாக பாப்பான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம இது வழியாக நம்ம செய்யும் போது அதனுடைய பாசிட்டிவ் எனர்ஜி, அந்த வைப்ரேஷன்ஸ் எல்லாமே நம்ம ஒரு தெய்வத்தன்மை உள்ள வைப்ரேஷன் வீடுகளை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் இந்த ஸ்பெஷாலிட்டி. இந்த செய்கிற ஒரே இடம் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலேயே கேரளாவில் மட்டும்தான். அதுவும் அலப்புழா, ஆரம்புலான்ற ஒரு
ആറന്മുള, പത്തനംതിട്ട ഡിസ്ട്രിക്റ്റിലാണ് Aranmula village.
Aranmula village. Okay, so இந்த இடத்துல மட்டும்தான் அதை செய்கிறாங்க. அது இங்கே நம்ம பார்க்க வந்திருக்கோம். வேணுன்றவங்க பிடிச்சிருந்துன்னா வாங்கிட்டு போங்க. மிக முக்கியமான ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இது. ஸோ நான் காமிக்க ஆரம்பிக்கிறேன். ரைட்,
പിന്നെ ഈ കണ്ണാടിക്ക് GI tag കിട്ടിയിട്ടുണ്ട്. GI tag, geographical indication എന്ന് പറയുന്ന ഒരു ടാഗ് ഈ കണ്ണാടിക്ക് കിട്ടിയിട്ടുണ്ട്.
ஆ okay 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 okay
ഇതിന്റെ റിഫ്ലക്ഷൻ എന്ന് പറയുമ്പോൾ ഫ്രണ്ടിലാണ് വരുന്നത്. നമ്മുടെ ഒറിജിനൽ ഇമേജ് ആണ് ഇതിൽ കാണുന്നത്.
okay okay okay.
நம்ம சாதாரணமாக நம்ம முகம் பார்க்கும் கண்ணாடியில் பார்க்கும் இமேஜஸ் வேறு மாதிரி இருக்கும். அது வந்து ஆர்டிஃபிஷியலாக ஒரு ஏதோ ஒரு விஷயம் நம்ம முகத்தை அதில் பார்க்க முடியும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்த நீங்கள் ஒரு மிரரில் நீங்கள் உங்கள் முகத்தை நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஒரிஜினாலிட்டி, ஒரு ரியாலிட்டி அதை நீங்கள் பார்க்க முடியும். அதை நீங்கள் பார்க்கும்போது தான் அது உங்களால் உணர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இன்றைக்கி நேற்று ஆரம்பித்த இது விஷயம் இல்லை. இது பழங்காலங்காலமாக அவங்க பரம்பரை பரம்பரையாக இது செய்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு கண்ணாடி பிம்பம் மிரர். ஸோ இதை வந்து நம்ம வீட்டில் பயன்படுத்தினாலே வீட்டில் லட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக இருக்கும். பூஜை அறைகளில் மிக முக்கியமாக வைத்து அங்கே பூஜை நடக்கிற இடத்துல இதை வச்சா ரொம்ப விசேஷம்னு சொல்கிறாங்க. ஸோ பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீட்டில் நெகட்டிவ் வைப்ரேஷனை துரத்தி விட்டுட்டு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும். ஸோ அது போல் மிரர். இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன மேடம் வரும்?
സ്റ്റാർട്ടിംഗ് പ്രൈസ് എന്ന് പറയുന്നത് 1822 ആണ്.
1800 சம்திங்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
മെറ്റലിൻ്റെ ഇഞ്ച് അനുസരിച്ചിട്ട്, മെറ്റലിൻ്റെ വലിപ്പം അനുസരിച്ചിട്ടാണ് ഇതിൻ്റെ വിലയിൽ മാറ്റം വരുന്നത്. 1822, പിന്നെ 2000 എബോവ്, 3000 അങ്ങനെ പോകും.
ஓகே, 1800 ஆரம்பித்து 2000 ரூபா, 3000 ரூபா,
ഇപ്പോൾ ഇവിടെയുള്ളത് 11,000 രൂപയുടെ ഉള്ള കണക്ക്.
11,000 ரூபா வரைக்கும் இங்கே இருக்குது அப்படிங்கிறாங்க. அது எதை இது பார்த்தீங்கன்னா ஒன்று சைஸை ஏற்படுத்தி வரும், இல்லைன்னா அங்கே ஒன்று சொன்னாங்க இல்லையா அந்த தின் அண்ட் காப்பர் அதோடைய வேரியேஷனை பொறுத்து இந்த ரேட் அமையும்னு சொல்கிறாங்க. ஸோ வேணுன்றவங்க நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை ஏன்னா மொத்தம் இங்கே வந்து 27 கிராஃப்ட் ஸ்டுடியோ இருக்குது. ஆமாம், அது எல்லாமே ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இது 2 எபிசோட் கூட போயிட்டுருக்கலாம். ஸோ முதல் எபிசோட் பார்க்காதவங்க அந்த எபிசோட் பார்த்துட்டு வந்து இந்த எபிசோடை நீங்கள் கண்டினியூ பண்ணி பாருங்கள். ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் கேட்டுக்கிறேன். நம்ம சேனலை பார்க்க முதல் முறையாக பார்க்குறோம், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்து பெல் அடிச்சு விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும். ப்ளீஸ் சேனல் சப்போர்ட் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க இப்போ இங்கே வந்து நம்ம அடுத்த ஒரு கிராஃப்ட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். Thank you ma'am.